ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இது வரைக்கும் நம்ம நாச்சியார் திருமொழியில் 9ஆம் பத்தில் 6 பாசுரங்களை பார்த்துட்டோம், அனுபவிச்சிட்டோம். இந்த சிந்தூர செம்பொடி அப்படின்ற இந்த முதல் பாசுரம் ஆரம்பிச்சிருக்குது. இந்த பாசுரங்களை 6வது பாசுரங்களை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னைக்கு 7வது 8வது பாசுரங்களை நம்ம அனுபவிக்கலாம். இந்த பாசுரங்களை சேவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள். இதை கேட்குறவா எல்லாரும் ஒரு லைக் பட்டன் போடுங்க, உங்கள் கமெண்ட்டுகளை கொடுங்க. இதை நம்ம இந்த பாசுரங்களை இருக்கிற நல்ல கருத்துக்களை உங்களால் முடிஞ்சால் கேட்டு மற்றவாளுக்கும் சொல்லுங்க. அப்படி நம்ம சொல்ல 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 தான் இந்த பதிகங்கள்லாம் நமக்கு மனசில் நல்லா பதியும். இதுக்கப்புறம் இது வரும், இந்த பதிகத்துக்கு அப்புறம் இந்த பதிகம் வரும் அப்படின்றது நம்ம நமக்குள்ள ஒரு மற்றவாளுக்கு சொல்லும் பொழுது நம்ம மனசுல இன்னும் நல்லா பதியும். மற்றவாளுக்கு சான்ஸ் கேட்க சொல்லுங்க. உங்களுடைய ஏதான உங்களுக்கு கமெண்ட் இது தவறு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய இன்பாக்ஸில் கட்டாயம் போடுங்க, நாங்கள் அதை சரி பண்ணிப்போம். நீங்கள்லாம் கொடுக்குற ஊக்கமும் ஆர்வமும் தான் நாங்கள்லாம் கொஞ்சமாவது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சினிமா பாட்டுக்கோ, ஒரு தேவையில்லாத ஒரு காமெடி நகைச்சுவைக்கோ, இல்லை ஒரு வல்கர் பிக்சருக்கோ நிறைய கமெண்ட் லைக்கு அது இது அள்ளி கொட்டுறா யார் பொழுது போகாதவாளாம். ஆனால் நல்லபடியாக நம்மளுடைய நாட்களை கழிக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் பெருமாளை பற்றி அப்படின்னு நினைக்கிறவா சில பேர் தான் இருப்பீங்க. அந்த சில பேராவது இதுக்கு ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் போட்டிங்கன்னா அது இன்னும் மற்றவாளுக்கு, என்ன போன்ற மற்றவாளுக்கு ஒரு முன்னோடியாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். நன்றி. இப்போ நம்ம பாசுரத்தை பார்க்கலாம். இப்போ 7வது பாசுரம். இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன் தென்றல் மணம் கமழும் திருமாலிருஞ்சோலை தன்னுள் நின்றபிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. அதாவது இதில் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு நான் வந்து உனக்கு இவ்வளோ சமர்ப்பிச்சிட்டேன். என்னென்ன சமர்ப்பிச்சிட்டேன்? 100 தடாவில் வெண்ணெய், 100 தடா அக்கார வடசல், ஒன்னா ரெண்டா 100 தடா. தடானாலே கிட்டத்தட்ட 1000 லிட்டர் பிடிக்கிறது, அதுவே ஒரு தடான்னுவா. அப்படி பண்ணிட்டேன் நான். இதெல்லாம் நீ இத்தனையும் நீ வந்து சாப்பிட்டீன்னா, நீ வந்து பிரசாதமாக்கினா, அந்த சாதத்தை நீ பிரசாதமாக்கினா நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு அடுத்தது 1க்கு 100 கொடுப்பேன். அங்கே என்ன பண்ண, ஒரு 100 தடான்னு, ஒரு 100 ப்ளஸ்ஸு 100 1000 100,000. கரெக்டா? ஒரு 100 இன்ட்டு 1000 ஒரு 100,000 உனக்கு செய்வேன். முதல்ல நீ அங்கிருந்து இறங்கறது வரத்துக்காக ஒரு 100 தடவை சொல்லிட்டேன். நீங்கள் இறங்கி வந்து இதை சாப்பிட்டேன்னா இன்னும் உனக்கு 100,000 நான் கொடுப்பேன். பின்னும் ஆளும் செய்வன். அது மட்டும் இல்லை, உனக்கு அந்தரங்க கைங்கரியமும் நான் செய்வேன். தென்றல் மனம் கமழும், தெற்கு பக்கம் இருக்குல்ல திருமாலிருஞ்சோலை, அதால தென்றல் காத்து தானே வீசும். தென்றல் மனம் கமழும் திருமாலிருஞ்சோலை தன்னுள் நின்றபிரான், நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கும் அந்த சுந்தரத்தோளுடையன் அடியேன் மனத்தே வந்து நேர்படியிலே, என் மனசுல வந்து நித்தியவாசம் செய்ய, என் மனசுல வந்து உட்காந்து போயே என்னை உன்னை அந்தரங்க கைங்கரியம் செய்யறதுக்கு ஒரு ஆத்மாவா என்னை வச்சுக்கோயே அப்படின்லாம் இந்த பாசுரத்தில் அவ வென்றா. இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின்னும் ஆள்வன் செய்வன். தென்றல் மனம் கமழும் திருமாலிருஞ்சோலை தன்னில் நின்றபிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே அப்படின்னு சொல்றா. இப்ப 8வது பாசுரம் பாருங்க. காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மெய்மை கொலோ. சோலைமலை பெருமான் துவாரபதி எம்பெருமான் ஆளின் இலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. அதாவது நீ காலகட்டத்தில் கல்யாண பத்திரிகையில அலைஸ் அலைஸ் நம் ரங்கநாதன் அலைஸ் கிருஷ்ணா அப்படின்னு போடுவா. அலைஸ்னா என்கிற, இவ எத்தனை என்கிற போட்டிருக்கா பாருங்க. சோலைமலை பெருமாள் அலைஸ், துவாரபதி எம்பெருமான் அலைஸ், ஆளின் நிலை பெருமாள் அப்படின்னு 3 பேர் போட்டிருக்கா. இவ அவருக்கு 1000 பேர்கள். இப்போ இந்த பாசத்தை 3 போட்டிருக்கா. போன பாசத்தை எத்தனை போட்டிருப்பாளோ தெரியல. அதுக்கு வரப்போற பாசத்தை இன்னும் எவ்வளவு இருக்குமோ தெரியல. காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் ஆளின் இறை பெருமாள் அவன் வார்த்தை உரைக்கின்றது. இப்படி எடுத்துக்கணுமா? அதாவது காத்தால எழுந்து அந்த குருவிக்கணங்கள் எல்லாம் பெருமாள் பேரை கீச் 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 கீச்சுன்னு சொல்றதாம். ஆனா மருள் பாடுதல், மருள்னா திருப்பி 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 சொல்றதாம். மெய்மை கொலோ, திருப்பி திருப்பி ஒருத்தர் இப்போ வாசல்ல காக்கா கத்தினா இன்னைக்கு யாரோ மனுஷா வரப்போறான்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் குயில் கத்தினா வருவா போல இருக்குது. திருப்பி திருப்பி சொல்றதோ, ஸோ இன்னைக்கு நிஜமா இருக்கும் போல இருக்கு, நீ வரப்போற போல இருக்குது. மாலின் வரவு சொல்லி, யார் வரவு சொல்லி? பெருமாள் வரப்போறான்னு அவர் வரவு சொல்லி மருள் பாடுறதாம்.
எந்த பெருமாள்? சோலைமலை பெருமாள் வரப்போறார். யார் அந்த சோலைமலை? அவர்தான் துவாரபதியில் இருக்கிற பெருமாள், அவர்தான் ஆளிலை பெருமாள், அவர் இன்னைக்கு வரப்போறார் அப்படின்னு திருப்பி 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 மருள் மருள்னா அகைன் அகைன் சொல்றது. அவன் வார்த்தை உரைக்கின்றதே, அவனை பத்தியே சொல்லின்னு இருக்கே, ஸோ இன்னைக்கு வந்துருவான் போல இருக்கவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே சந்தேகம் கேட்கிறா. வருவான்னு நாமளும் சொல்லலாம், ஏன்னா பாவம் கஷ்டப்படுறா, அவளும் எவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டு இருப்பா, இன்னைக்கு வந்துருவாமா, இன்னைக்கு வந்துருவான், இன்னைக்கு நாளைக்கு வந்துருவான், நாளைக்கு நாளைக்கு வந்துருவான். டெய்லி ஒரு நம்பிக்கை கொடுக்கலாமே. குழந்தைய நம்ம ஏமாத்தலை, வேணாண்டா கண்ணா இன்னைக்கு வேணாண்டா, இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வா நாளைக்கு தரேன் அப்படின்னு நம்ம ஒரு சாக்லேட்டுக்கு ஏமாத்துறோம்ல, அந்த மாதிரி தான் இவளுக்கு ஏமாத்தலாம். ஆனால் இவளுக்கு கட்டாயம் பெருமாளுடைய அனுகிரகம் நிறையவே இருக்குது. ஆனால் நமக்கு அவ அனுகிரகம் கொடுக்கணுன்றதுக்காக பெருமாள் அவளை கொஞ்ச நாள் இந்த மனுஷா கூட இருந்து இந்த பாசுரங்களெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வாங்கிண்டியமா, இப்போ என்ன அவசரம்னு அவளை தங்க வச்சிருக்கிற இந்த பூலத்தில். அதனால தான் அவருக்கு நமக்கு அவ பாசுரங்களை கொடுத்துட்டு இருக்கா. ஸோ அந்த பாசுரங்களை நம்ம அனுபவிக்கலாமே. காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மெய்மை கொலோ. சோலைமலை பெருமான் துவாராபதி எம்பெருமான் ஆளிநிலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. இது 8வது பாசுரம். இன்னைக்கு 7, 8 பார்த்தோம். இதெல்லாம் நீங்கள் ஆற்றுல கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அர்த்தத்தோட தெரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம மனசில் சிம்மாசனம் போட்டு உட்காந்துன்ற இந்த பாசுரங்கள் எல்லாம் அப்புறம் உங்களை விட்டு ரப்பர் போட்டு அடிச்சா கூட அலையாது. அதனால நம்மளுடைய வைஷ்ணவ தர்மத்தில் எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.